ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோன்றத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம்லாம் கட் வெங்காயம் வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் போட்டு அதுவும் நல்லா வெந்தயம் நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வடகம் போட்டுக்கணும். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா வடகம் அப்புறம் பூண்டு போடுறோம். பூண்டு நல்லா போட்டு பூண்டு நல்லா இந்த இந்த டைமில் தான் பூண்டு போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் போட்டிங்கன்னா மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கணும். அந்த நல்லா என்ன சொல்ல அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா இது பண்ணி விட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா இது பண்ண வேண்டியதான். நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி போட வேண்டியதான். தக்காளி போட்டு நல்லா தக்காளியை வதங்க விடணும். நல்லா பழுத்த தக்காளியாக போட்டால் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம், நல்லா பழுத்த தக்காளியாக, நாட்டு தக்காளியாக. நல்லா இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஆட் பண்ணுறோம். அதாவது என்ன சொ என்ன மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலான்னு சொல்லிட்டு கடையிலே விற்கிது, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கிறோம் ஒரு பாக்கெட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான் இதுக்கு. அதுக்கப்புறம் புளி கரைச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அது ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா புளி கரைச்ச தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதான். நல்லா நல்லா அந்த மசாலாலாம் நல்லா கரையிற மாதிரி நல்லா ஆட் பண்ணிட்டு அந்த கொதி வந்தோடனே மாங்காய் போட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் கொதி வந்ததுக்கப்புறம் தான் மாங்காய் போடணும். முன்னாடியே போட்டால் மாங்காய் கரைஞ்சிரும். நல்லா மாங்காய்லாம் நல்லா மாங்காய் போட்டால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் ஆட் பண்ணிக்கணும். மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணணும். இது மாதிரி சுற்றியில பரப்பி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இது நல்லா ஏரி மீன், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏரி வந்து பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வைக்கிறோம். நல்லா மீனை நல்லா போட்டுக்கிட்டு ஒரு கிலோ ஏரி மீன் இது. நல்லா போட்டுட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுறணும். லைட்டாக, ரொம்ப போட்டு கிளறினா மீன் உடஞ்சிரும். லைட்டாக மேலோட்டமாக லைட்டாக கிளறி விட்டுக்கணும்.
கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு ப ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இறக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு போட்டிருக்கோம். இது ஏரி மீன் தான். தலை வால்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு சென்டர் பகுதியை வறுக்கிறதுக்கு போட்டிருக்கோம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுமாதிரி வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காவோடு சேர்த்து மீன் குழம்பு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த டேஸ்ட் செமையாக இருக்கும். அதை ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், மீன் வறுத்தாச்சு, எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மீன் குழம்புக்கும் வறுத்த மீனும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது பாருங்கள், மீனுக்கு போட்ட மசாலா இது. மீன் வறுக்க நம்ம வீட்டு குழம்பு தூ குழம்பு மிளகாத்தூளும் நான் எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கோம் மீன் போட்டு எடுக்கிறதுக்கு. நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூளும் அப்புறம் மீன் மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா கிளறி வச்சாச்சு. இப்போ அந்த எண்ணெயில் போட்டு எடுத்தோடனே மீன் எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், போடுறோம் பாருங்கள். இதுமாரி நம்ம போட்டு எடுத்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சோண்டு இது கொஞ்சோண்டு நம்ம லைட்டாக கொஞ்சோண்டு அரிசி மாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோன்னா எண்ணெய் நம்மளுக்கு அப்படியே மீனில் நிறைய மிதங்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.